வீட்டில் ஒரு விதமான நறுமணம் இருந்தால் ரொம்பவே நல்லா இருக்கும். ஆனால் அதுக்கு மாறாக சில இடத்துல பாத்ரூமாக திறந்தால் ஒரு பேட் ஸ்மெல் வந்துகிட்டே இருந்தால் கண்டிப்பாக வந்து அந்த வீட்டில் வளமான ஒரு வாழ்க்கை வாழ மாட்டாங்க. இது ஏன் நான் அப்படி சொல்கிறேன்னா, நம்ம ஒரு பெரிய பணக்கார வீட்டுக்கு வந்து போகிறோம்னு வச்சுக்கோங்க. டக்குன்னு நமக்கு ரெஸ்ட் ரூம் வந்து நம்ம போனோம்னா அந்த இடத்துல படுத்து தூங்கலாமோன்ற அளவுக்கு இருக்கும். அந்த அளவுக்கு இந்த கோடீஸ்வரர்கள் மிக வசதியானவங்க எல்லாருமே இந்த பாத்ரூமை கையாளுற விதம் ரொம்பவே நல்லா இருக்கும். அவங்க கிட்ட இருந்து நம்ம இந்த விஷயத்த நம்ம எடுத்து தான் தீரணும். ஏன் அப்படி இருக்கிறாங்கன்னா, ஒரு துர்நாற்றம் வர்ற வீட்டுல ஐஸ்வர்யம் தங்காது. யாருக்கு தான் வசதியா வாழ பிடிக்காது? எல்லாருக்குமே பிடிக்கும். ஆனா ஏதோ ஒரு இடத்துல செய்யற தப்புகள் தான் நம்மளை இதே ஸ்டேஜ்ல வச்சிருக்கும். அதனால வசதியா வாழ்றவங்க யாராவது ஒரு கோடீஸ்வரன் வீட்டுக்கு போங்க, ஒண்ணுமே இல்லை, ஒரு அவங்க ரொம்ப நெருங்கிய ரிலேஷனா இருக்கலாம், அவங்க நல்ல செல்வ வளத்தோட இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒன்றும் செய்யாதீங்க, அவங்க வீட்டு ரெஸ்ட் ரூம் போய் பாருங்க. போனா போய் படுத்து தூங்கலாமான்ற அளவுக்கு நல்ல ஒரு நறுமணம் இருக்கும் அந்த இடத்துல கூட. ஏன்னா அந்த கழிவறையில தான் வேண்டாத சக்தியெல்லாம் போய் அடையுது. கழிவறையை என்னைக்கு சுத்தமா வச்சுக்கிறீங்களோ அந்த வீட்டுல நிச்சயமா ஐஸ்வர்யம் தங்கும். இது தெரியாம நம்ம வந்து எல்லா இடத்தையும் நம்ம சுத்தம் பண்ணிட்டோம், இந்த இடம் தானே நமக்கு நேரம் இல்லை அப்படின்னு விட்டுறக்கூடாது. ஏன்னா நம்ம எல்லா இடத்தையும் சுத்தப்படுத்தியாச்சு, வேண்டாது எங்க போய் உட்காந்துக்குதுன்னா அங்க போய் உட்காந்துக்கும். அதனால எந்த வீட்டுல எல்லாம் கழிவறைக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ இது வந்து சுத்தத்துக்கு சுத்தமும் ஆச்சு. அதே சமயத்துல நம்ம கிட்ட கஷ்டப்பட்டு சேர்த்த பணத்தை தக்க வச்சுக்கிறதுக்கு இது ஒரு நல்ல சிறந்த வழி. கழிவறை அதனாலதான் அந்த காலத்துல வெளியே வச்சாங்க. அந்த மாதிரி இருக்கவங்கக்கிட்ட நோய் நொடி எதுவுமே இருக்காது. அந்த காலத்துல எல்லாம் 100 வருஷம், 80 வயசு, 90 வயசு தாத்தா பாட்டி கூட வந்து பல வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. நோய் நொடி இல்லாம இருக்கும். கழிவறை வந்து வீட்டுக்குள்ளேயே ஒரு பேட் ஸ்மெல்லை ஏற்படுத்திக்கிட்டே இருந்துச்சுன்னா, துர்நாற்றங்களை ஏற்படுத்திக்கிட்டே இருந்துச்சுன்னா அதுவே உங்களுக்கு பல பிரச்சனை, நோயோட இருந்துகிட்டே இருப்போம். ரெண்டாவது வந்து அந்த வீட்டில் ஐஸ்வர்யம் தங்காது, மகாலட்சுமி வாசம் செய்ய மாட்டாங்க. அதனால கூடிய மட்டிலும் நம்ம வீட்டு கழிவறையை சுத்தமா வச்சு பாருங்க. அப்புறம் கமெண்ட்ல சொல்லுங்க, இப்போ நான் நல்லா இருக்கிறேன்னு உங்க வாயிலிருந்து நீங்க சொல்லணும். அதைத்தான் நான் விரும்புறேன். அனைவரது இல்லத்திலும் மகாலட்சுமி கடாட்சம் நிலைச்சிருக்கணும், செல்வ வளம் பெருகணும். செல்வ வளம் பெருகணும்னா இந்த சின்ன விஷயத்தை கடைப்பிடிங்க. எந்த இடத்தெல்லாம் துர்நாற்றம் வருதோ, வேற ஒண்ணுமே இந்த வீடியோல சொல்ல, எந்த இடத்துல உங்க வீட்டுல துர்நாற்றம் வருதோ அதை மட்டும் கரெக்ட் பண்ணி வைங்க. அதுக்கப்புறமா உங்ககிட்ட இருக்க 10 ரூபாய் 15 ரூபாவா மாறும்.
என்னடா சின்ன 10 ரூபா 5 ரூபான்னா 10,000 15,000 1 லட்சம் 1.5 லட்சமா மாறும், 1 கோடி 1.5 கோடியா மாறும். இதுதான் இந்த வந்து ஒரு தார்மீக மந்திரத்தை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே சில விஷயங்கள் ரொம்ப எளிமையான ஒரு விஷயம்தான். நம்மளால எங்க நேரம் இருக்கு, இதுக்கு எல்லாமே பெரிய பணம் ஆகிறது இல்ல. சுத்தமா இருக்கிறதுக்கு பணம் தேவைப்படாது அதிகமா. சுத்தமா இருக்கிறதுக்கு அதிகமா பணம் தேவைப்படாது, நம்ம உடல் உழைப்பு தான் தேவைப்படும். அதை கடைப்பிடிச்சு பாருங்க, கண்டிப்பா நீங்க ஒரு வளமான ஒரு வாழ்க்கை வாழலாம். நன்றி.